இந்த ஹெல்மெட் வழங்குற பழக்கம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெல்மெட்டு இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். வணக்கம், நான் கிங் மேக்கர் ராஜசேகர். ஒவ்வொரு ஆண்டுக்கும் என்னுடைய பிறந்த நாளுக்கு சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சி இன்னைக்கு ஒரு ஐநூறு நபர்களுக்கு இலவசமாக ஹெல்மெட் வழங்குகிறோம். இந்த ஹெல்மெட் வழங்குற பழக்கம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இப்போ வரைக்கும் சமுதாயத்துக்கு பொதுமக்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெல்மெட்டு இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். இந்த ஹெல்மெட் கொடுக்கறது என்ன காரணத்தினால கொடுக்கன்னா, பணம் நிறைய சம்பாதிக்கலாம், பணத்துக்கு அப்பாற்பட்டு மனித நேயம் இருக்கணும், அந்த மனித நேயத்தோடு செயல் பண்ணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பொதுமக்களில் ஒரு ஐநூறுரூவா கொடுத்து இல்லை ஆயிரம் ரூபா கொடுத்து ஒரு ஹெல்மெட் வாங்க முடியாமல் இன்றைக்கி மக்கள் நிறைய பேர் தடுமாற்றத்தில் இருக்காங்க. போயிட்டு திரும்பி வருவோமான்னு உத்தரவாதம் கிடையாது வாழ்க்கை. அப்போ நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. சமுதாயத்துக்கு, சமுதாயத்தில் வாழ்கிற மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணணும், ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா இந்த தலைக்கவசம் உயிர் கவசங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் இந்த company King Maker property private limited company பதினஞ்சு வருஷமாக மக்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெல்மெட் கொடுத்துருக்கேன். இந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் நம்மளால் வாழுதுங்கிற ஒரு சந்தோஷம். இன்னைக்கு இந்த பிறந்த நாள் இன்னைக்கு ஐநூறு பேர் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் குடும்பங்கள் நம்மளால் வாழுதுன்னு ஒரு பெருமையாக நினைக்கக்கூடிய காலகட்டம். இந்த சந்தோஷத்தோடு தான் இன்னைக்கு இந்த ஹெல்மெட்டு இவ்வளோ பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். நம்ம மாதிரி இந்த ஹெல்மெட்டு வாங்குறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த ஹெல்மெட்டுடைய அவசியம் என்ன, எதற்காக இந்த ஹெல்மெட்டை நம்ம மாட்டி வண்டி ஓட்டணும்னா, சாலை விதிகளை மதித்து தான் நம்ம வண்டி ஓட்டணும். மெயின் பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் நான் இடைஞ்சலே பண்ண மாட்டேன், ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ண மாட்டேன், செல்ஃபோனில் பேசிக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன், சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன், இந்த சாலை விதிகளை மதித்து தான் நான் வண்டி ஓட்டுறேன் அப்படிங்கிற நினைவில் கொண்டு தான் இந்த ஹெல்மெட்டை ஒவ்வொருத்தருக்கும் நான் இன்றைக்கி ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். என்கிட்ட வாங்குற ஹெல்மெட் வாங்குறவங்க அத்தனை பேருமே ஒரு பத்து பேருக்காவது இந்த ஹெல்மெட்டுடைய அவசியத்தை எடுத்து சொன்னால் இந்த பிறந்த நாளுடைய பலனை நான் அனுபவிக்கிற சந்தோஷம் கிடைக்கும். அதனால் நீங்களும் இந்த ஹெல்மெட்டுடைய பலனை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லி சாலையில் வரவங்க அத்தனை பேருமே ஹெல்மெட்டை போட்டு தான் ஓட்டணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட செயல்படணும்னு நினைக்கிறேன்.